Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த ஆண்டாள் பிரியதர்ஷினி மேம் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
முதலமைச்சருடைய அந்த அமெரிக்க பயணம், இதை எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க?
இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா இது நாள் வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளில், இதற்கு முந்தைய ஆட்சியில் கடந்த 10 ஆண்டில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் ஒரு ஸ்டாக்னேஷன் இருந்தது. அப்போ 2 முறை இந்த மாதிரி முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக 2 முறை அப்போதிருந்த அரசு 2 முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினாங்க.
ம்
ஆனால் அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை விடணும், வெளியிடணும் அப்படின்னு சொன்னப்போ எதுவுமே நடக்கலை.
ம்
அந்த மாதிரி சூழலில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுகளில் பதவியேற்று 3 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட முதலீட்டாளர்களை சந்திப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கிறார் என்பது நிச்சயமாக வரவேற்புக்குரிய ஒன்று. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அமெரிக்கா என்பது மிக அதிக அளவில் இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் கோலோச்சுகின்ற ஒரு இடம்.
தமிழர்கள். ஆமாம்.
அதுவும் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில், மருத்துவத்துறையில் அங்கே மிக அதிகமாக யார் இருக்கிறார்கள் மருத்துவர்களாக என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து செல்கின்ற மருத்துவர்கள் தான்.
ம்
இங்கே உள்ள நம்மோட தமிழ்நாட்டு கல்வி, நம்முடைய தமிழ்நாட்டு தொழில்நுட்ப கல்லூரிகளில் படித்தவர்கள் தான் அமெரிக்காவில் இருக்கின்ற வாழ்க்கை தரம், அமெரிக்காவில் இருக்கின்ற சமூக தரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இது வேலை. ஆனால் தொழில் என்று வந்தால் கூட நம்முடைய டவுன் சவுத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தெற்கத்திய அந்த ஊரிலிருந்து கிளம்பி அமெரிக்காவுக்கு போனவர்கள் தான் இப்போது அங்கே உள்ள தொழில் நிறுவனங்களை உருவாக்கி கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது.
ம்
என்னோட நண்பர்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க, உறவினர்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனாகவே தெரியும் என்ன நடக்குதுன்னு.
இப்போ எஸ்.
எனவே அவர்களை சந்தித்து, குறிப்பாக தமிழர்களை சந்தித்து முதலீடுகளை ஈர்ப்பது என்பது, ஏன்னா அவங்க இங்கேருந்து புலம்பெயர்ந்து போய் பல வருடங்கள் ஆயாச்சு, என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ம்
ஆனால் ஒரு மாநிலத்தின் முதல்வராக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் நேரடியாக போகும், எது ஒன்றும் நேரடியாக நீங்கள் இன் பர்சன் போகும்போது நம்மை ஆளுகின்ற ஒரு ஆளுமையை நேரடியாக பார்க்கும்போது இருக்கக்கூடிய புல்லரிப்புங்கிறது வேற விஷயம் இல்லை.
டைரக்ட் கம்யூனிகேஷன். ஆமாம். எஸ்.
அதனால்
அதை ஏன்னா அந்த வீடியோவிலே போட்டிருந்தாங்க. அதை கலைஞருடைய அந்த செம்மொழியான தமிழ் அந்த பாட்டை கொடுத்து அதை எல்லாமே பார்க்குறப்போ ரொம்ப அது சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாகவே அதை பார்க்குறப்ப இருந்துச்சு.
ஆமாம் பார்க்குறேன். ஆமாம்,
அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி பார்க்குறாங்க முதலமைச்சருடைய அந்த வருகை?
அதுதான். முதல்ல வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க எல்லாருமே நாங்கள் புலம்பெயர்ந்து சென்றிருக்கிற அந்த ஊரில் நம்முடைய தாய்மொழியை காப்பாற்றுகிறோம், அப்புறம் நம்முடைய தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறோங்கிறதுல ரொம்ப பெருமையாக இருப்பாங்க.
ம்
அப்போ இந்த செம்மொழி என்கின்ற அந்த பாடல் ஒலிக்கிறது, கலைஞரை பற்றிய தகவல்கள் பகிரப்படுகின்றன, நம்முடைய முதல்வருடைய புகைப்படம், பெயர் எல்லாமே அந்த டைம் ஸ்கொயர் அந்த இதில் ஒளிபரப்பாகி கொண்டே இருக்கிறது. நம்முடைய முதல்வரும் அங்கே தமிழில் உரையாற்றுகிறார். அவர்கள்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர், இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்தாச்சு, ஃபோன் எடுத்தால் வீடியோ காலில் வரலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனாலும் ஒரு தலைவர், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அங்கே வருகிறார் என்னும்போது அங்கே இருக்கின்ற தமிழர்களுக்கு இதுதான் தீபாவளி, இதுதான் பொங்கல் என்பதை போல் கொண்டாடுகிறார்கள். அதில் இந்த மூன்றாவது தலைமுறை இருக்காங்கல்ல, அங்கே போய் புலம்பெயர்ந்து போய் அங்கே செட்டிலான பெற்றோர்கள், அவர்களுடைய குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள்னு இப்போ 2 தலைமுறை மாறியாச்சு. அவர்களுக்கு தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டு மொழியை, தமிழ்நாட்டின் ஆளுமைகளை நேரடியாக அறிமுகப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு. அதை தவிர அங்கே உள்ள தொழிலதிபர்களுக்கு இங்கே நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு தான் ஆசியாவின் தொழில் முகவரி, நம்முடைய தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே ஒரு திறவுகோலாக இருக்கிறது, வாயிலாக இருக்கிறது. அங்கே துறைமுகம் இருக்கிறது, அப்புறம் ஏர்போர்ட் இருக்குது, சாலை வசதிகள் இருக்குது, தொழில்நுட்பம் இருக்குது. அதை தவிர மக்கள் தொகை, அந்த மக்கள் வளம், அதிலும் எந்த மாதிரி மக்கள் வளம், முந்தி காலத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக கூலி வேலைக்கு போனாங்கல்ல, அப்படியான மக்கள் வளம் இல்லை. இப்போது நம்முடைய தமிழ்நாடு கல்வியால் உயர்ந்திருக்கிறது. தந்தை பெரியார் கொண்டு வந்த திட்டங்களால், அந்த கொள்கைகளால், பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த திட்டங்களால், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் தந்தைன்னு சொல்லுவோம்ல, இங்கே இருக்கிற அந்த தரமணி டைடல் பார்க்கு மாதிரி உலக தமிழ் இந்தியா முழுக்க பின்தங்கி இருந்தபோது முன்னோக்கி யோசித்து ஒரு டைடல் பார்க்கை உருவாக்கினார். பின்னால் வரப்போகிற அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ்நாட்டை உருவாக்கினார்னா அதில் கல்வி கற்றவர்கள் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த அந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த முதல் தலைமுறை பட்டதாரியாக மாறி பொறியியல் கல்லூரிகளில் படித்தவர்கள் அவர்களெல்லாம் இப்போ வெளிநாடுகளில் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய தொழில்நுட்ப ஞானம் எல்லாவற்றையும் ஈர்ப்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அங்கே சென்றிருக்கிறார் என்பது வரவேற்புக்குரிய ஒரு விஷயம்.
பட் ஆனால் வந்து முதலமைச்சர் இதில் பார்க்குறப்போ இப்போ வெளிநாட்டு பயணம் இருக்கும், முன்னாடி துபாய் போயிருந்தாங்க, அதுவுமே எல்லாமே சொல்லப்பட்டாங்க. பட் கிரவுண்ட் லெவலில் பெருசாக எதிரொலிக்கலையோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? ஸோ இதை எப்படி பாருங்க?
ம்
அதே மாதிரி தான் இப்போ இருக்க அந்த யூஎஸ் ட்ரிப்புமே செய்திகள் எல்லாத்துலேயுமே வந்துச்சு. ஆனால் கிரவுண்ட் லெவலில் பார்க்குறப்போ போயிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பேசப்படுதே தவிர இன்னமும் கிரவுண்ட் லெவலில் தெரிய வேண்டிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கும் போய் சேரலையோ அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
ம் எது போய் சேரல?
வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது இதுக்காக தான் போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஆ
ஏன்னா போறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியுது. பிரதமர் மோடி வெளிநாடுகள் சுற்றி இருக்காரு, முதலமைச்சரும் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறத தெரியுதே தவிர இன்னும் கிரவுண்ட் லெவல்ல இன்னும் தெரியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம் ம் இல்லை இல்லை, நீங்கள் போய் இறங்கிய முதல் நாள்லேயே சான் பிரான்சிஸ்கோவில் 900 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றனங்கிறது ஒரு மிகப்பெரிய வரவேற்புக்குரிய ஒரு விஷயம்.
ம். ஓகே. ம்.
இதுல கிரவுண்ட் லெவல்ல தெரிய வரல அப்படிங்கிறது இது பெரும் முதலாளிகளுக்குள்ள நடக்கின்ற புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்னும்போது அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து தொழில் துவங்கும் போது இந்த மாதிரி நீங்க சொல்ற மிடில் லெவல், மிட் லெவல் அல்ல லோயர் லெவல் இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் தெரிய வரும்போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம். ம். ஓகே.
அதனால நம்முடைய முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போகிறாருங்கிறது பிரதமர் போயிட்டு வர்றாருல அந்த மாதிரி போய் இப்போ நீங்க பதில் சொல்லுங்களேன்.
ம்.
பிரதமர் போயிட்டு வர்றாரு, நான் ஒரு டேட்டா எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் 3 ஆண்டுகள் தான் ஆயிருக்கு முதல்வராக பதவியேற்று.
ம்.
அதனால் நீங்கள் இவ்வளோ கேள்விகள் கேட்கிறீங்க. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நபர் யார் தெரியுமா? 2014லிருந்து மிக அதிகமாக நீங்கள் கூகுளில் தட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும், மிக அதிகமாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்ட பிரதமர் யாருன்னு கேட்டால் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் பேர் தான் வருது. 2014லேருந்து 24 வரைக்கும் 169 நாடுகளுக்கு அவர் பயணம் போயிருக்காரு. அதற்காக செலவிடப்பட்ட தொகைங்கிறது 2000 கோடிக்கும் மேலே. ஏன்னா அவரோட சார்ட்டர் பிளேன், அதற்குண்டான ஃபியூயல், அதற்குண்டான செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட், அவரோடு போகின்ற அதிகாரிகள், அங்கே இருக்கின்ற சூழல், அங்கே இருக்கின்ற தங்குகின்ற நிலைமை, இப்படி எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் சொல்லுங்களேன் அவரால் உருவானது.
ம்.
அல்லது நீங்கள் சொன்னீங்கல்ல எளியவர்களுக்கு போய் சேரல, சாமானியர்களுக்கு, அந்த மாதிரி யாராவது ஒரு ஒப்பந்தத்தை சொல்லுங்க.
உக்ரைன் ரஷ்யா போரே இவர் தான் தீர்த்து வைக்க போறாருன்னு பாஜக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்களே.
அவங்க இன்னொன்று சொன்னாங்க, இந்த மாதிரி பயணங்கள் போனதை பற்றி அவருக்கு என்ன தெரியுமா எழுதுறாங்க, very significant trips, very historic trips, அப்புறம் landmark visits prime minister Modi has made அப்படின்னு இந்த மாதிரி.
ம். முதன் முறையாக போறாரு அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாம், இந்த மாதிரி பிரதமராக 36 வருஷத்துக்கு அப்புறம், 40 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா காங்கிரஸ் பீரியட்ல இருந்த நிலைமை வேறு, அவர்கள் வைத்திருந்த வெளியுறவு கொள்கை என்பது வேறு.
ஓகே.
அப்போது இந்தியாவை கட்டமைக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு, கட்டுப்பாடு, ஒரு கடப்பாடு இருந்தது இல்லை.
ம்.
அப்போ நம்முடைய தேசத்தை கட்டமைத்தார்கள் முற்ற முழுக்க இங்கே அந்த பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இப்போ அதோட பலனை மோடி அவர்கள் அறுவடை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால இப்போ இவர் போயிட்டு வர்றாரு, இத்தனை நாடுகளுக்கு இத்தனை கோடிகள் செலவாகின்றன. ஆனால் போறப்போலாம் யாருக்காக ஒப்பந்தங்களை கையெழுத்திடுகிறார் நினைச்சு பாருங்க. அதுல என்னென்ன ஒப்பந்தங்கள் தெரியுமா? அக்ரிகல்ச்சர் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, டிஃபென்ஸ் இருக்கு, பீப்புள் டு பீப்புள் டைஸ், அந்த நேரடியான தொடர்புகள் இருக்கு. அடுத்தது எஜுகேஷன் இருக்கு. ஒரு உக்ரைன்ல போய் எஜுகேஷன் சம்பந்தமா ஒப்பந்தம் போடுறாருன்னா இவங்க பிஜேபிக்காரர்கள் மனுநீதியோடு கூடிய அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி தான் இங்கே திணிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் உக்ரைனில் போய் எப்படி எஜுகேஷனுக்கான கையெழுத்தை போடுவாங்க? என்ன இது புரிதலே இல்லையே எனக்கு. எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஓகே.
மீதியாத துறைகள் பரவாயில்ல, அக்ரிகல்ச்சர் அல்லது டிஃபென்ஸு அந்த மாதிரி. ஆனால் எஜுகேஷன் என்று வரும்போது நீங்கள் முற்ற முழுக்க மனுநீதியை திணித்து கொண்டிருக்கிறீர்கள், சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க. ஆனால் எஜுகேஷனுக்காக அங்கே போய் ஒப்பந்தம் போட்டுட்டு வரீங்க. அந்த போர் நடந்த சூழல்ல நம்முடைய இந்திய மாணவர்கள் அங்கேருந்து தப்பிச்சு வந்தாங்கல்ல.
ஆமா.
அப்படியாக ஒவ்வொரு நாட்டிலும் இருந்து இந்திய மாணவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்படின்னா எஜுகேஷன் நீங்க உக்ரைன்ல போய் படிக்கும்போது அங்கே மனுநீதியை சொல்வீங்களா?
இல்லை நியூ எஜுகேஷன் பாலிசி அங்கே சொல்வீங்களா? எப்படி அது பொருந்தி வரும்? அதனால் இப்படி கவை குதவாமல் சமூகத்துக்கு பொருந்தி வராமல் இது உலகம் முழுக்க சுற்றி வந்த ஒரு வேலையைத்தான் நம்முடைய பிரதமர் செய்தார். அதை தவிர இந்தியாவில் இருந்த நாட்கள்ங்கிறது மிக குறைவு, எண்ணிக்கையில் ரொம்ப குறைவு. அப்படியான திட்டங்களையோ அப்படியான பயணங்களையோ நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மேற்கொள்ளவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பட் ஆனா மேம் என்னன்னா, இப்போ அதிமுகவினர் இபிஎஸ் இவங்க எல்லாருமே இபிஎஸ் எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, இவங்க ஃபாரின்லாம் போயிட்டு வராங்க, அடிக்கடி போயிட்டு வராங்க, ஓகே தான். ஆனா அது சம்பந்தம் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே திமுகவின் சார்பாக ட்ரிப் போயிட்டு வந்ததை பத்தி, முழுமையான வெள்ளை அறிக்கையா?
அந்த வெள்ளை அறிக்கை, ஆமாம், அந்த வெள்ளை அறிக்கையும் அந்த திட்டங்களாக உருவாகி நிற்குது இல்லை.
ம்
அந்த மாதிரி திட்டங்களாக தொழிற்சாலைகளாக நிற்கும் போது அவர்கள் கண்ணால் பார்த்துப்பாங்க.
ம்
ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டையே தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற ஒரு முதல்வராக இருந்த ஒருவருக்கு நீங்க எத்தனை வெள்ளை அறிக்கை கொடுத்தாலும் அதை படிக்க போறதில்லை.
இல்ல, ஏன்னா அதிமுகவினர் அவங்களும் ஃபாரின் போனப்போ திமுகவினர் வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. ஸோ அதனாலதான் இந்த கொஸ்டின் நான் கேட்கிறேன்.
நிச்சயமா இந்த வெள்ளை அறிக்கை என்பது நாங்கள் திட்டங்களாக அங்கே கண் முன்னாடி எழுந்து நிற்கும் இல்லை, கட்டடங்களாக எழுந்து நிற்கும், வேலை வாய்ப்புகளாக உருவாகி நிற்கும்.
கண்டிப்பா.
இன்னொன்னுப்பா, இந்தியாவிலேயே மிக நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 36,000 தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு.
ம்
அதே மாதிரி தொழிற்சாலைகளில் பணிபுரிகின்ற பெண்கள் மிக அதிகமாக 45%, தேசிய சராசரியில் 45% தமிழ்நாட்டு பெண்கள்.
ம்
அப்படிங்கும்போது இதெல்லாம் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா, கூடுதல் தகுதி இல்லையா? எனவே இது எல்லாமே எப்படி உருவானது? நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த அந்த புரட்சிகரமான திட்டங்களால். அதனால் இவங்க யாரும் நமக்கு பாடம் சொல்லித்தர வேண்டியது இல்லை. அரசியல் பாடமெல்லாம் எல்லாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எல்லாருக்குமே நன்றாக தெரியும். திரும்ப திரும்ப ஒரு A1 A2க்காக ஒப்பந்தங்களை பெறுகின்ற பிரதமரை போல் இல்லாமல் நீங்கள் யாராவது குறிப்பிட்டு சொல்லுங்க, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் போய் அங்கே போட்டிருக்கிற ஒப்பந்தங்கள் இந்த தனிநபருக்கானது, இந்த பெருமுதலாளிக்கு லாபம் சம்பாதிப்பதற்காக இவர் சென்று இந்த ஒப்பந்தத்தை போடுகிறார்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா?
பட் ஆனா அதிமுக இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது பெரும்பாலும் செய்திகள்ல வரல.
முடியாது இல்லை.
ஆனா அதிமுக தரப்புல சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சிஎம் வந்து சுற்றுலா மாதிரி தான் அது வந்து போயிட்டு இருக்காரு, இன்னும் சொல்ல போனா அவர் ஹெல்த்தையும் செக் பண்றதுக்கு தான் அமெரிக்கா தான் வந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல், சமீபத்திய தகவல், நீங்க அதை பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
அதிமுகவினர் இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி மேம் பாக்குறீங்க நீங்க?
நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க செய்திகளாக வரவில்லை அப்படின்னு. ஸோ அவங்க கிசு கிசு பேசுகிறாங்க, ஹேஷியம் பேசுகிறாங்க, ஹைப்போதெட்டிக்கலாக விஷயம் பேசுகிறாங்கன்னா அதை நான் பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அங்கே என்னெல்லாம் தினந்தோறும் கூட்டங்கள் நடத்துகிறார், யாரையெல்லாம் சந்திக்கிறார், அந்த தகவல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
ம்
அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதனால் இப்போ வேற வேலையே இல்லாமல் தங்களுடைய கட்சியை கூட காப்பாற்றி கொள்ளாமல், கட்சி யார்கிட்ட அடகு வச்சிருக்கப்பட்டிருக்கு, அது எப்படி மீட்பெடுப்பது, யார் எப்படி மீட்க போகிறோங்கிறதெல்லாம் தெரியாமல் உட்கார்ந்து பல்லு குத்திக்கிட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தும் இந்த 3 ஆண்டுகளில் நம்முடைய முதல்வர் செய்திருக்கின்ற சாதனைகளில் ஒன்றை கூட செய்யவில்லையே அப்படிங்கிற பதைபதைப்பு தான் இப்போ அதிமுகவிடம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய கவை குதவாத பேச்சுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இல்லை.
ஓகே, நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் கருத்துக்களை மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.